சூப்பரான பேபி. ம் கிராணிமா, நீதாம்மா அழகான பேபி, cute கேமரா பேபி. கிராணின்றது கூட கேமின்னு வச்சிடலாமா உனக்கு பேர்? ம் கிராணிமா என்னம்மா பண்ணுற? ம் சோம்பி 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 பேபி. உங்கள் டேடியை போய் அட்டாக் பண்ணுமா பாப்பா? உங்கள் டேடி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கியோ? உன்னை எப்போயும் அடித்தாலாம் உங்கள் டேடி? ம் கை கையை மாட்டி இருக்கு. ம் எனக்கு காய்ச்சல் தெரியுமா? ம் எனக்கு காய்ச்சல் பாப்பா, எனக்கு காய்ச்சல் தெரியுமா உனக்கு? ம் கோ கோவப்படுறியா நீ பாப்பா? கோவப்படுறியா? சரி, கோவப்படல.
உங்கள் அப்பா உடனே காலிலே தள்ளி விட்ற. ஆ பாப்பா ஃபீல் பண்ணுறியாம்மா உங்கள் டேடி உன்னை தள்ளி விட்றது? இந்த வால்லே அடி. பயந்துட்டியாம்மா? மணி பன்னெண்டு. நேரத்துக்கு இந்த விளையாட்டு தேவையா கிராணி? ஆ சொல்லு, இந்த டைமில் இந்த விளையாட்டு தேவையாம்மா? படுத்து தூங்கலாம்ல. ஆ கிராணி பேபி, கிராணி அடிச்சிருவியாம்மா அக்காவை? நான் உங்கள் அப்பா வேலைப்பா, அப்பா என்னை அடிக்க மாட்டான். ம் அவன் ரொம்ப நல்ல பையன். ம் கிராணிமா, நீதான் கிராணியா? டான்னு திரும்பி பார்க்க நான் அடிக்க வராமாவா? ரவுடி ரங்கம்மாவா இருப்ப போல நீ. ஆ ஏமா ஏன் சொன்னால் உடனே எடுத்துக்கிட்டு அப்படியே முன்னாடி அடிக்கிற மாதிரி வர வேண்டியது. ரவுடி பேபி அது, rowdy baby, rowdy baby granny settle ஆயாச்சா? உங்கள் டேடி கூட தூங்க மாட்டீங்களா நீங்கள்? ஆ உங்கள் டேடி உங்களுக்காக தானே வந்து உட்காந்து பார்த்துருக்காரு. ஏன் பாப்பா கிராணிமா, உங்கள் டேடி கூட போய் படுக்கலாம்ல? பெரிய பொண்ணு என்னம்மா நீ, அதனால தனியாக தான் படுப்பியோ? ரொம்ப பெரிய பொண்ணு. தூக்கம் வரலையா? வராது. சேட்டைக்கார பிள்ளைங்களுக்குலாம் சீக்கிரம் தூக்கம் வராது, அப்படி தானே? கிராணி வந்து சேட்டைக்காரி தானே, நாட்டி கேர்ள். தலை தள்ளாடுது.